தலைப்பு செய்திகள்.
பயங்கரவாத தடை சட்டத்திற்கு அடியோடு முடிவு கட்ட வேண்டும், ஸ்ரீதரன் வலியுறுத்து. சர்வதேச சட்டத்திற்கமைய கச்சதீவு இலங்கைக்கு கிடைத்துவிட்டது, அமைச்சர் பிமல். கிழக்கின் பாதுகாப்பு நிலவரம் பற்றி ஆளுநருடன் இராணுவ தளபதி பேச்சு. கோமா நிலையில் இருபது ஆண்டுகள் இருந்த சவுதி அரேபிய இளவரசர் இளம் வயதில் காலமானார்.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டமானது கடந்த நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக தமிழர்களை அடக்குமுறைக்குள் வைத்திருப்பதற்காகவே பயன்படுத்தப்பட்டு வந்துள்ள நிலையில் அதனை தாமதமின்றி முழுமையாக நீக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவரும் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் சிறிதரன் வலியுறுத்தினார். பயங்கரவாத தடை சட்டம் அமுலாக்கப்பட்டு நாற்பத்தி ஆறு வருடங்கள் நிறைவடைந்துள்ளதை முன்னிட்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தற்காலிகமான ஏற்பாடுகள் சட்டமாக கொண்டுவரப்பட்ட பயங்கரவாத தடை சட்டம் தற்போது வரையில் அமுலில் உள்ளது. குறித்த சட்டமானது ஆரம்பத்தில் கொண்டுவரப்பட்ட நோக்கம் வேறாக இருந்தாலும் பிற்காலத்தில் வடக்கு கிழக்கு உட்பட இந்த நாட்டில் உள்ள தமிழ் மக்களை இலக்கு வைத்தே பயன்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழர்களை அடக்குமுறைக்குள் வைத்திருப்பதற்காகவே இந்த சட்டம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தற்போதும் அது பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த சட்டத்தின் வலிகளையும் வேதனைகளையும் சுமந்த தரப்பாக அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசினர் உள்ளனர். அவர்கள் தற்போது இந்த சட்டத்தை அமுலில் வைத்திருப்பதற்கு முனைவது ஏற்றுக்கொள்ள முடியாதுள்ளது. தேர்தல் காலத்திலும் அதற்கு முன்னரும் ஜேவிபியினர் பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே இருந்தார்கள். தற்போது பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாற்று சட்டத்தை கொண்டு வருவதற்கு அவர்கள் முயற்சிக்கின்றார்கள். ஜேவிபியின் இந்த மாற்றமானது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட சர்வதேச தரப்புகள் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் வரையில் உரிய அழுத்தங்களை இலங்கை அரசுக்கு வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இலங்கையில் மின்சார கதிரை கதை கூறி ராஜபக்சக்கள் அரசியல் நடத்தியது போல் தமிழக முதலமைச்சர் கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுத்துள்ளார். சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் கச்சத்தீவு இலங்கைக்கு கிடைக்க பெற்றுவிட்டது. அது இலங்கைக்கு உரித்தானது. இவ்வாறு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: கச்சத்தீவு விவகாரம் தொடர்பில் தமிழக முதலமைச்சர் வெளியிடும் கருத்துக்கள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதில்லை. ஏனெனில் தமிழகத்தில் எழும் பிரச்சினைகளை திசை திருப்புவதற்காகவே இந்த விவகாரம் பயன்படுத்தப்படலாம். தமிழக முதலமைச்சர்களுக்கு மஹிந்த ராஜபக்ஷ போல் மின்சார கதிரையை வைத்து அரசியல் நடத்தும் சூழ்நிலை இல்லை. எனவே தமிழக முதலமைச்சர் உட்பட தமிழக தலைவர்கள் கச்சத்தீவு விவகாரத்தை அரசியலுக்காக பயன்படுத்துகின்றனர். சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் கச்சத்தீவு இலங்கைக்கு கிடைக்க பெற்றுவிட்டது. அது இலங்கைக்கு உரித்தானது என தெரிவித்துள்ளார். இலங்கை இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோவுக்கும் கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகரவுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு திருகோணமலையில் அமைந்துள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. கிழக்கில் திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களில் பாதுகாப்பு விடயங்களில் இராணுவத்தின் ஈடுபாடு மற்றும் பொதுமக்களுடனான அதன் ஒத்துழைப்பு குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டன. கிழக்கு இராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் ஜனக பல்லேகும்புர மற்றும் இருபத்தி இரண்டாவது காலாட்படை கிழக்கு இராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் ஜனக பல்லேகும்புர மற்றும் இருபத்தி இரண்டாவது காலாட்படை பிரிவின் கட்டளை அதிகாரி மேஜர் ஜெனரல் லலித் பெரேரா ஆகியோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழா ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. இந்நிலையில் மகோத்சவ ஏற்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று சனிக்கிழமை யாழ் மாநகர சபையின் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையில் இடம்பெற்றது. யாழ் மாநகர முதல்வர், யாழ் மாநகர சபை ஆணையாளர் ஆகியோரின் பங்கேற்புடன் நடைபெற்ற குறித்த கலந்துரையாடலில் பல்வேறு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. குறித்த தீர்மானங்களின்படி ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் திகதி நள்ளிரவிலிருந்து நல்லூர் ஆலய சுற்று வீதிகளில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் திகதி வைரவர் சாந்தி நிறைவடைந்த பின்னர் நள்ளிரவே திறந்து வைக்கப்படும். வீதி மூடப்பட்டிருக்கும் சமயங்களில் பருத்தித்துறை வீதி வழியாக வரும் வாகனங்கள் யாழ் மாநகர சபைக்கு முன்பாக உள்ள வீதியால் பயணித்து யாழ் நகரை அடைய முடியும். இதனால் ரதோற்சவம் மற்றும் சப்பர திருவிழாக்களின் போது கச்சேரி நல்லூர் வீதியாலேயே பயணிக்க முடியும். ஆலயத்திற்கு நேர்த்தி கடன்களை கழிப்பதற்காக வருகின்ற தூக்கு காவடிகள் அனைத்தும் ஆலயத்தின் முன்பக்க பருத்தித்துறை வீதி வழியாக மட்டுமே உள்நுழைய முடியும். அவ்வாறு வருகின்ற காவடிகள் இறக்கப்பட்டதும் வாகனங்கள் அனைத்தும் செட்டித்தெரு வீதி வழியாக வெளியேறுவதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளன. ஆலய வீதி தடைக்குள் நிரந்தரமாக வசிப்பவர்களுக்கும் வியாபார நடவடிக்கையில் ஈடுபடுபவர்களுக்கும் வழமை போல மாநகர சபையினால் வாகன அனுமதி அட்டை வழங்கப்படும். நிரந்தர தற்காலிக வியாபாரிகளுக்கு பொருட்களை ஏற்றி இறக்க விசேட நேர கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. உற்சவ காலங்களில் சிறுவர்களை பயன்படுத்தி வியாபார நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது. ஆலய வெளிவீதி சூழலில் வியாபார, விளம்பர மற்றும் ஒளிபரப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது.
உற்சவ காலங்களில் ஆலய சூழலில் பக்தி கீதங்களை மாத்திரமே ஒளிபரப்பு செய்ய முடியும். உற்சவ காலங்களில் விநியோகிக்கப்படும் விளம்பரங்கள் மற்றும் துண்டு பிரசுரங்களில் கடவுளின் உருவப்படங்கள் பிரசுரிப்பது தவிர்க்கப்பட்டுள்ளது. உற்சவ காலங்களில் ட்ரோன் கேமராக்களை பயன்படுத்தி காணொளி பதிவு செய்தல், வானூர்தியை பயன்படுத்தி பூசொரிதல் மற்றும் வான வேடிக்கை நிகழ்வுகளை செய்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. உற்சவ காலங்களில் ஆலய வெளிச்சூழலில் பாதணிகளுடன் நடமாடுவது தவிர்க்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலத்த காற்று தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை அறிவிப்பை விடுத்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நேற்று காலை பத்து மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை இன்று காலை பத்து மணி வரை செல்லுபடியாகும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் தென்மேற்கு பருவ பெயர்ச்சியினால் சப்ரகமுவ, மத்திய, தென், வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களில் மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியாவின் இளம் வயது இளவரசர் Khaled bin Talal bin Abdul Aziz coma நிலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சவுதி மன்னர் பரம்பரையை சேர்ந்த மூத்த இளவரசர் கலேத் பின் தலால் அல் சவுத்தின் மகனான இளவரசர் Al Waleed bin Khaled bin Talal bin Abdul Aziz லண்டனில் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் நிகழ்ந்த கார் விபத்தில் சிக்கினார். லண்டனில் உள்ள இராணுவ கல்லூரியில் பயின்ற போது சாலை விபத்தில் சிக்கிய அவருக்கு மூளையில் படுகாயம் உண்டானது. இதனை அடுத்து இளவரசர் Khaled bin Talal bin Abdul Aziz சுமார் இருபது ஆண்டுகள் படுத்த படுக்கையில் கோமா நிலையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் அவரது உயிர் சனிக்கிழமை இரவு பிரிந்தது. அதன் போது அவருக்கு முப்பத்தாறு வயதாகும். மூளையில் படுகாயமடைந்து இரத்த கசிவால் பாதிக்கப்பட்ட அவருக்கு இத்தனை ஆண்டுகளாக அமெரிக்கா மற்றும் ஸ்பெயினை சேர்ந்த மருத்துவ நிபுணர்கள் சிகிச்சை அளித்தும் அவரை இயல்பு நிலைக்கு திரும்பி வைக்க முடியவில்லை. ஈரானின் மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒருவர் பலியாகியுள்ளார். ஈரானின் மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையமான அபாடன் சுத்திகரிப்பு நிலையத்தில் பழுது பார்க்கும் பணியில் இருந்த ஒரு அலகில் சனிக்கிழமை திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாகவும் தொழிலாளி ஒருவர் பலியானதாகவும் அரசுக்கு சொந்தமான ஈரான் செய்தித்தாள் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்துள்ளது. தீயணைப்பு வீரர்கள் இரண்டு மணி நேரத்தில் தீயை அணைத்த போதிலும் அதன் செயல்பாடுகள் பாதிக்கப்படவில்லை என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
ஈரான் நாடாளுமன்ற துணைத் தலைவர் அல் நிக்சாத் ஞாயிற்றுக்கிழமை சில தொழிலாளர்களும் இதன்போது காயமடைந்திருப்பதாக உறுதிப்படுத்தினார். தலைநகர் தெஹ்ரானிலிருந்து சுமார் அறுநூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அபாடன் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தனது செயல்பாட்டை தொடங்கியது. இது நாட்டின் எரிபொருளில் சுமார் இருபத்தி ஐந்து சதவீதத்தை உற்பத்தி செய்கின்றது. இங்கு தினமும் ஐம்பத்தி இரண்டு லட்சம் பீப்பாய்களுக்கு மேல் சுத்திகரிக்கப்படுகின்றது. உலகின் முக்கிய எண்ணெய் உற்பத்தியாளர்களில் ஈரானும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா இலங்கையின் பிரதமராக பதவியேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு சிங்கப்பூரில் மலாய் மற்றும் சீனர்களுக்கிடையே கலவரம் மூண்டதில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர், பலர் காயமடைந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு அயர்லாந்துக்கான பிரித்தானிய தூதுவர் ஐரிய குடியரசுப் படையினரால் கொல்லப்பட்டார். ரெண்டாயிரத்தி ஒன்று ஜப்பான் ஓக்கூராவில் பாதசாரிகளின் பாலம் ஒன்று இடிந்து வீழ்ந்ததில் பதினோரு பேர் உயிரிழந்தனர், நூற்றி இருபது பேர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.